பாடல் பாடுவதில் ஆர்வமுடைய பல்வேறு துறை சார்ந்த ஸ்மூலே கச்சேரி குயில்கள் குழுவினர் கோவையில் தங்களது அபிமான பாடல்களை பாடி அசத்தினர். தற்போதைய வேகமான உலகில் மருத்துவம், கணினித்துறை, சட்டம், காவல்துறை என பல்வேறு துறை சார்ந்த பணிகளில் பணியாற்றுபவர்கள் தங்களது மன அழுத்தங்களை போக்க தியானம், யோகா மற்றும் பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்னும் சிலர் தங்களுக்கு பிடித்த பாடல்களை பாடி தங்களது மனதிற்கு அமைதி தேடி வருகின்றனர். இந்நிலையில் இது போன்ற சாதாரண பாடகர்களையும் இணைக்கும் வகையில் ஸ்மூலே எனும் செயலி வாயிலாக கச்சேரி குயில்கள் குழுவினர் இணைந்து பாடல் நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கச்சேரி குயில்கள் குழுவின் அட்மின்களாக டாக்டர் பிரபு, பொறியாளர் அன்னபூரணி மற்றும் சென்னையைச் சேர்ந்த ஜெயபிரகாஷ் ஆகியோர் ஒருங்கிணைந்த அனைவருக்குமான மேடை பாடல் நிகழ்ச்சி கோவை ராம்நகர் பகுதியில் உள்ள தனியார் ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது. சமூகத்தில் காவல்துறை, மருத்துவம், சட்டம், பொறியாளர், கணினி என உயர்ந்த பணிகளில் பணிபுரிபவர்கள் பாடல் பாடும் ஆசைகளை நிறைவேற்றும் விதமாக நடைபெற்ற இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டு தனது அபிமான பாடல்களை பாடி அசத்தினர். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பிரபல கன்னட பட இசையமைப்பாளர் லியோ பீட்டர் பாடல்கள் பாடுவதில் உள்ள சின்ன சின்ன நுணுக்கங்களையும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு எடுத்து கூறினார். இது குறித்து நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் கூறுகையில், சமுதாயத்தில் பல்வேறு துறைகளில் பணியாற்றுபவர்கள் தங்களது மன அழுத்தத்தை போக்கும் விதமாக பாடுவதை முறையாக பயிற்சி அளி அவர்களை நல்ல பாடகர்களாக மாற்றுவதாக தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து அன்னபூர்ணி. இது எங்களோட டீம். எங்களோட டீம் பேர் வந்து கச்சேரி குயில்கள். நாங்கள் வந்து இந்த ஸ்மியூலுங்கிற ஆப்பில் இருந்து மியூசிக்கல் ஈவெண்ட்டாக நாங்கள் வந்து லைவில் பண்ணிகிட்ருக்கோம். இது மாதிரி பல நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு பூராவுமே நம்ம பண்ணுறோம்.
நான் டாக்டர் பிரபு, காரைக்கால்லேருந்து வரேன். இந்த மியூசிக் தான் எல்லாத்தையுமே சேர்க்குது. பல ஊர்லேருந்து எல்லாம் வந்து நம்ம இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு ஜூலை மாதம் ஆரம்பித்தோம். அப்போ இருந்து வந்து சென்னையில் தான் நாங்கள் அதிகமாக பண்ணியிருக்கோம். மதுரை, திருச்சி, coimbatore இப்போ பண்ணுறோம். இது எல்லாமே ஒரு மியூசிக் ஆர்வம் உள்ளவங்க, முறையாக படிச்சிருக்கணும்னு இல்லை, ஆர்வம் இருந்தாவே அவங்க வந்து பாடணுங்கிறதுல ஒரு நாலு சவுத்துக்குள்ளே பாடிட்டு இருக்கிறவங்கலாம் ஒரு ஸ்டேஜில் பாடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிது. இது மூலமாக வேறு லெவலில் அவங்க பெரிய ஸ்க்ரீன்லேயும் பாடுற அளவுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு நிறைய வருது. இது நிறைய இப்போ இன்னொரு ப்ரோக்ராம் பண்ணிகிட்டே இருக்கோம், தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். எல்லா ஏஜ் குரூப்பும் வராங்க. சின்ன பசங்கள்லேருந்து அறுபது எழுபது வயசுனாலும் சரி, எல்லாருமே ஆர்வமாக பாடுறாங்க. அதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து டாக்டர்ஸ், நாங்கள் மியூசிக்கல் டாக்டர்ஸ்னு ஒரு நூற்றி ஐம்பது பேர் இருக்கோம். டாக்டர்ஸ் எல்லாமே எல்லாம் பிஸியான ஒரு இதுலேயுமே இந்த மியூசிக் தான் சேர்க்குது. எல்லாருமே வந்து இந்த மாதிரி இந்த கரோக்கே, இந்த ஸ்மியூலுக்கு தான் நன்றி சொன்னோம். ஸ்மியூல் மூலமாக அந்த ட்ராக்கை நாங்கள் எடுத்து அதெல்லாம் பாடி பண்ணிகிட்ருக்கோம். ஃப்யூச்சரில் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு பண்ணுற மாதிரி நாங்கள் பிளான் பண்ண போகிறோம். பெரிய லெவலில் அந்த மாதிரி ஒரு செய்கிற மாதிரி பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு ஆன்லைன் ஆப் சம்மந்தப்பட்ட ஸ்மூல்ன்ற ஒரு ஆப்பில் இருந்து கெட் டுகெதர் பார்ட்டி மாதிரி ஒரு இசை நிகழ்ச்சி மாதிரி ஒரு குடும்பமாக இங்கே இருக்கிற அந்த ஆன்லைனில் பாடுற ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து அங்கே ஒரு ஆப்பில் பாடுறது எப்படியோ அது மாதிரி ஒரு நேரடிய நிகழ்ச்சியாக இங்கே வந்து சேர்ந்துருக்காங்க. இது வந்து இது மாதந்தோறும் எல்லா இடங்களிலும் நடக்கிற ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி இது கொண்டு போகிறோம். இங்கே வந்து பலதரப்பட்ட மக்கள்கள் இருக்காங்க. ஒரு டாக்டர்ஸ்லேருந்து, இன்ஜினியர்ஸ்லேருந்து, ரிட்டையர்ட் பர்சன், கவர்மெண்ட் பர்சன்லேருந்து எல்லாருமே அவங்களுடைய உண்மையான ஒரு பேஷனுக்கும் அவங்களுடைய வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்லெஸ்ன்ற ஒரு நிகழ்ச்சி தான் இதை சொல்லலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ஒரு ஹாப்பினஸை வந்து கொண்டு வரோம் இந்த நிகழ்ச்சி மூலிமா. அவங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ஒரு நாள் ஃபுல்லாகவே அவங்கள வந்து எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல், எந்த குடும்ப பாரங்களும் இல்லாமல் ரொம்ப ஃபன்னாக ஒரு மகிழ்ச்சியாக இந்த ஒரு ப்ரோக்ராம் வந்து நடப்படுது. அது இல்லாமல் இசை பாடினாலே எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயம் பிடிச்ச விஷயம் என்னென்னா மன நிம்மதி கிடைக்கும், ஒரு ரிலாக்ஸேஷனும் ஒரு இதுவும் அமைதி நிலவும் கிடைக்கிறன்றது இந்த நிகழ்ச்சி மூலிமா கிடைக்கிறது. இதில் வந்து ஒரு ஆண் பெண் என்ற ஒரு பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே அனைவருமே ஒன்று கலந்து ஒரு நண்பர்களாக இந்த நிகழ்ச்சியை வந்து பண்ணுறாங்க. பாடுறாங்க, நல்லாவே பாடுறாங்க. இதுலேருந்து சில பேர் அடுத்த முறை கட்டத்துக்கும் போகிறாங்க. சில சினிமா வாய்ப்புகளும் சில பேருக்கு கிடைக்கிறது. மெயின் முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பயன்ற ஒரு இதுவே போகிறது. அவங்க சி பாடுறதோ ஒரு ஸ்பீக்கரோ ஒரு மைக்கோ எந்த ஒரு நிகழ்ச்சியோ அவங்க எடுத்து வந்து தற்காலிகமாகவோ நேரடியாகவோ அவங்களால பாடுறதுக்கு உண்டான தைரியம் வந்து இங்கே அதிகமாக கிடைக்கிறது. இது ஒரு சிறந்த ஒரு நிகழ்ச்சி சார். இது வந்து மாதந்தோறும் பல இடங்களில் நாங்கள் நடத்துகிறோம்.